வணக்கம். என் இரத்தத்தின் இரத்தமும் என் உயிரினும் மேலானதுமான கேளீர்களே, நம் ஆட்சியமைந்த 5ஆம் மாதத்திற்குள் அனைவருக்கும் அவரவர் விரும்பும் அரசாங்க வேலைகள், குடிமக்கள் அனைவரும் தங்களது அனைத்து தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் சுற்றுலா போன்ற நெறிமுறை தவறாத உல்லாசங்களை அனுபவிப்பதற்கும் மற்றும் சேமிப்பதற்கும் ஏற்ற வருமானம் கிடைக்கும் வேலை அல்லது சூழ்நிலை அல்லது வசதிகளை அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதும் நம் சித்தாந்தங்களில் ஒன்று. நம் ஆட்சியமைந்த 5 மாதங்களுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள 18 வயதிற்கு மேற்பட்ட அரசு வேலையை விரும்பும் அனைத்து குடிமக்களுக்கும் மிக அதிக சம்பளத்தில் மிக சிறந்த அரசு வேலைகளை நம் அரசு கொடுக்க இருப்பதால் இந்த சித்தாந்தமும் நம் ஆட்சி அமைந்த 5 மாதங்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறும். அதை சுருக்கமாக இந்த சொற்பொழிவிலும் மேலும் விரிவாக விஞ்ஞான ஆட்சி என்னும் புத்தகத்திலும் தருகின்றேன். நம் ஆட்சி அமைந்த 3வது மாத இறுதிக்குள் தமிழ்நாட்டில் புதிதாக 5 கோடி நபர்களும், 4வது மாத துவக்கத்திலிருந்து 5வது மாத இறுதிக்குள் புதிதாக மேலும் 2.5 கோடி நபர்களும் மற்றும் 6வது மாத துவக்கத்திலிருந்து 7வது மாத இறுதிக்குள் புதிதாக மேலும் 2.5 கோடி நபர்களும் தமிழ்நாடு அரசு வேலையில் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கான முழு திட்டம் என்னிடம் தயாராக உள்ளது. நம் ஆட்சி அமைந்த 7ஆம் நாளில் இப்பணிகளுக்கான விண்ணப்பம் நம் அரசால் விளம்பரம் செய்யப்படும். சுய தொழில் செய்பவர்களும் தனியார் நிறுவனங்களில் பணி புரிபவர்களும் கூட தமிழ்நாடு அரசு வேலையில் சேர விரும்பினால் விண்ணப்பிக்கலாம். 2026ஆம் ஆண்டில் நம் ஆட்சி அமையும் போது தமிழ்நாட்டில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சுமார் 7.5 கோடி மக்கள் இருப்பார்கள். இதில் ஏற்கனவே அரசு வேலைகளில் இருப்பவர்களும் தனியார் நிறுவனங்களில் மிக அதிக சம்பளத்தில் சொகுசாக வேலை பார்ப்பவர்களும் நல்ல வருமானம் கிடைக்கும் சுய தொழில் செய்பவர்களும் மற்றும் 58 வயதை தாண்டியவர்களும் இருப்பார்கள். அவர்கள் நம் அரசின் புதிய வேலைகளை விரும்ப மாட்டார்கள். ஆகவே புதிதாக தமிழ்நாடு அரசின் வேலைகளை விரும்பும் நபர்களின் எண்ணிக்கை 7.5 கோடியை விட குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நம் ஆட்சி அமைந்த 5வது மாத இறுதிக்குள் தமிழ்நாட்டில் புதிதாக 7.5 கோடி நபர்கள் தமிழ்நாடு அரசு வேலையில் அமர்த்தப்பட உள்ளதால் தமிழ்நாடு அரசு வேலைக்கு விண்ணப்பித்த 18 வயதிற்கு மேற்பட்ட தமிழ்நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு வேலை அளித்த பின் தான் மீதமிருக்கும் காலி இடங்கள் பிற மாநிலத்தவர்களால் நிரப்பப்படும். ஆகவே தமிழ்நாடு அரசு வேலையை விரும்பும் அனைத்து தமிழ்நாட்டு குடிமக்களுக்கும் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வேலை நம் ஆட்சி அமைந்த 5வது மாத இறுதிக்குள் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் நம் ஆட்சி அமைந்த 5வது மாத இறுதிக்குள் முற்றிலுமாக ஒழிந்துவிடும். நம் அரசு அளிக்கும் வேலைகள் அனைத்தும் அருவருப்பில்லாததும் மிகவும் சுகாதாரமானதாகவும் வேலை பார்ப்பவர்களுக்கு எவ்வித தொழில் சார்ந்த நோயும், அதாவது ஆக்குபேஷனல் டிசீஸும் வராததாகவும் தான் இருக்கும். அருவருப்பான வேலைகள், தொழிற் சார்ந்த நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ள வேலைகள், அபாயமான வேலைகள் போன்ற அனைத்து வேலைகளுக்கும் ரோபோக்கள் பயன்படுத்தப்படும். வேலைக்கு விண்ணப்பிப்பவர்களின் படிப்பு, அறிவு, திறமை, தகுதி, வயது முதலியவைகளின் அடிப்படையில் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணல் மூலமாக வெவ்வேறு வேலைகளுக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். வேலைக்கு விண்ணப்பித்த அனைத்து நபர்களுக்கும் அவர்கள் விண்ணப்பத்தில் விருப்பம் தெரிவித்த வெவ்வேறு விதமான 5 வேலைகளுக்கான பணி ஆணைகள் நம் அரசால் நிச்சயமாக வழங்கப்படும். இதில் அவர்கள் தங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு வேலையில் சேரலாம். குடிமக்கள் சோம்பேறிகளாக வாழ்க்கை நடத்துவதை தவிர்ப்பதற்காக 18 வயதிற்கு மேற்பட்ட எந்த நபராவது அரசு வேலைக்கு ஆட்கள் தேவை என விளம்பரம் செய்த பின்னும் வேலைக்கு விண்ணப்பிக்காமலோ அல்லது விண்ணப்பித்து அரசு வேலை அளித்த பின்னும் வேலையில் சேராமல் இருந்தாலோ அந்த நபருக்கு மாதா மாதம் ரூபாய் 15,000 பணம் கொடுப்பதை அரசு நிறுத்திவிடும். முதலில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நபருக்கு தமிழ்நாடு அரசு அரசு வேலை கொடுக்கும். இதன் விளைவாக நம் ஆட்சி அமைந்த 3 மாதங்களுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் குடும்பத்திற்கு ஒரு நபருக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் குடும்பத்தில் ஒரு நபருக்கு நம் அரசு அரசு வேலை கொடுத்த பின் தான் ஏற்கனவே அரசு வேலை பார்க்கும் குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்களுக்கு அரசு வேலை கொடுக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தது ஒரு நபருக்கு நம் ஆட்சி அமைந்த 3 மாதங்களுக்குள் அரசு வேலை நிச்சயமாக கிடைக்க உள்ளதால் தமிழ்நாடு அரசு குடிமக்களின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்ய மாதா மாதம் கொடுக்கும் பணம் நம் ஆட்சி அமைந்த 3 மாதங்களுக்கு பின் எந்த குடும்பத்திற்கும் தேவை இருக்காது. ஆனாலும் விருப்பப்பட்டால் ஒவ்வொரு நபரும் தனக்கு வேலை கிடைக்கும் வரை தனது அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்ய மாதா மாதம் அரசிடமிருந்து ரூபாய் 15,000 வரை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் வசிக்கும் 18 வயதுக்கு மேற்பட்ட வேலையை விரும்பும் அனைத்து தமிழ்நாட்டு குடிமக்களுக்கும் நம் ஆட்சி அமைந்த 5 மாதங்களுக்குள் அரசு வேலை கிடைக்கும் என்பதால் நம் ஆட்சி அமைந்த 6வது மாதத்திலிருந்து 18 வயதிற்கு மேற்பட்ட 58 வயதுக்கு உட்பட்ட எந்த குடிமக்களுக்கும் தங்கள் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்ய மாதா மாதம் அரசிடமிருந்து இலவசமாக பணம் தேவைப்படாது. இந்த மாபெரும் சாதனையை எவ்வாறு சாதிக்க முடியும் என்பதும், இதற்கு அரசுக்கு எவ்வாறு பணம் கிடைக்கும் என்பதும் நான் 49 ஆண்டுகளாக சளைக்காமல் அயராது ஆழ்ந்து சிந்தித்து ஆராய்ச்சி செய்து அதன் மூலம் விஷுவலைஸ் பண்ணி, அத்துடன் நம் நாட்டில் உள்ள இயற்கை வளங்களையும் மனித வளத்தையும் கணக்கெடுத்து அந்த வளங்களை விஞ்ஞானம், புள்ளியியல், நிதி மேலாண்மை, பொது நிர்வாகம் மற்றும் பல மேனேஜ்மெண்ட் நுட்பங்களையும், உதாரணமாக ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச்சும் அதற்குட்பட்ட பெர்ட் அண்ட் சிபிஎம் முதலியவைகளை உபயோகித்து துல்லியமாக கணித்து நம் தமிழ்நாட்டை உலகிலேயே மிகவும் சிறந்த செழிப்பான அனைவரும் மகிழ்ச்சியாக வாழும் மாநிலமாக ஒளிர வைக்க கால வரையறைகளுடன் கூடிய மிக துல்லியமான செயல் திட்டத்தை உருவாக்கி உள்ளதால் தான் இங்கு குறிப்பிட்டுள்ள கால வரம்புகளுக்குள் நான் கூறும் இந்த மாபெரும் சாதனையை, அதாவது வாக்குறுதியை நிச்சயமாக சாதிக்க முடியும் என நான் ஆணித்தரமாக கூறுகின்றேன். இந்த மாபெரும் சாதனையை எப்படி சாதிக்க முடியும் என்பதை சாதாரண குடிமக்களுக்கும் எளிதில் புரியும்படி மிகவும் விரிவாக எளிமையான நடையில் வீடியோவாக பதிவு செய்து அந்த வீடியோவை பிற அரசியல் கட்சிகள் 2026ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன் அவர்களது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்ட உடனேயே நம் யூடியூப் சேனலில் நாம் வெளியிட உள்ளோம். ஏனெனில் மிக பெரிய அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வெளியிடுவதற்கு முன் நாம் நமது சாதனைகளை எப்படி சாதிக்க முடியும் என்னும் விவரங்களை வெளியிட்டால் அந்த அரசியல் கட்சிகள் நாம் சாதிக்க உள்ள நான் கண்டுபிடித்த சாதனைகளை களவாடி அச்சாதனைகளை சாதிக்கும் வழிமுறைகளை அவர்கள் கண்டுபிடித்ததாக பொய் சொல்லி பொதுமக்களை ஏமாற்றி நம் கட்சிக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுக்களை அவர்கள் பெற்றுவிட்டு அதன் பின் அச்சாதனைகளை செயல்படுத்த மாட்டார்கள். அனைத்து மக்களும் என் கேளிர்களே, அதாவது என் உறவினர்களே, அதாவது என் சொந்த குடும்ப உறுப்பினர்களே. ஆகவே எல்லா மக்களும் என்னை விட நன்றாக வாழ்வதற்காகவே என் உடல், பொருள், ஆவி அனைத்தும் செயல்படுகின்றன.
நான் என்னை உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன். இது சத்தியம். ஆகவே நம் தமிழ்நாடு உலகிலேயே தலை சிறந்த மாநிலமாக முன்னேறவும், தமிழ்நாட்டு குடிமக்களும் அவர்களின் சந்ததிகளும் எவ்விதமான கஷ்டமோ கவலையோ இன்றி மிகவும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் வாழ நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டை முன்னேற்ற, தமிழ்நாட்டில் நம் ஆட்சி அமைய ஒத்துழைக்கும்படி மிகவும் பணிவுடனும் அன்புடனும் வேண்டிக் கொள்கின்றேன். என்னை நம்புங்கள், நான் ஏமாற்ற மாட்டேன். எனக்கு ஒரு தடவை வாய்ப்பளித்து பாருங்கள். நான் தமிழ்நாட்டை 4 வருடங்களுக்குள் சொர்க்க பூமியாக மாற்றி காட்டுகின்றேன். இது சத்தியத்துடன் கூடிய என் சவால். நன்றி, வணக்கம்.